Hello friends, welcome back to Tasty Food with Vidya channel. இன்றைக்கி நம்ம சேனலில் செட்டிநாடு ஸ்பெஷல் Kuzhi paniyaram எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம channel Tasty Food with Vidya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பணியாரத்துக்கு மாவரைக்கிறதுக்காக அரிசி ஊற வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் இட்லி அரிசி சேர்த்திக்கோங்க. இட்லி அரிசிக்கு பதிலாக நீங்கள் சாப்பாட்டு அரிசி கூட சேர்த்திக்கலாம். ஒரு டம்ளர் பச்சரிசி, எந்த டம்ளரில் எடுத்தீங்களோ அந்த டம்ளரில் கால் டம்ளர் உளுந்து, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நாலஞ்சு வாட்டி நல்லா கழுவிட்டு மூணு டம்ளர் நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இது நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊறட்டும். அரிசி அஞ்சு மணி நேரம் ஊறிடுச்சு. கிரைண்டர் இல்லாட்டி மிக்சியில் அதே தண்ணியை ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு அரைச்சி முடிச்சாச்சு. இந்த மாவை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்திட்டு ஒரு மூடி போட்டுட்டு எட்டு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. இப்போ எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சு. அரைச்ச மாவில் பாதி மாவில் இனிப்பு பணியாரமும் பாதி மாவில் கார பணியாரமும் பண்ண போகிறேன். இதில் பாதி மாவை நான் இனிப்பு பணியாரத்துக்காக ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். இனிப்பு குழி பணியாரத்துக்கு நம்ம எந்த கப்பில் அரிசி அளந்து போட்டோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்திக்கோங்க. நான் பாதி மாவு எடுத்துக்கிட்டனால அந்த கப்பில் அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்திக்கிட்டேன். நீங்கள் அந்த ஃபுல் மாவையும் நீங்கள் இனிப்பு பணியாரமே செய்ய போகிறீங்க அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்திக்கோங்க. இந்த மாவு கூடவே அரை இன்ச்சு சுக்கு, நாலு ஏலக்காவை தட்டிட்டு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு வெல்லத்தை கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த பதத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம paniyaram சுட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு paniyaram சட்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. paniyaram சட்டி லைட்டாக சூடானதும் எல்லா குழியிலையும் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடான பின்னாடி மாவு சேர்த்திக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ எல்லா குழியிலையும் ஒரு ஒரு கரண்டி மாவு ஊற்றிக்கோங்க. எல்லா குழியிலையும் மாவு ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து மூடி எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு paniyaram நல்லா வெந்திருக்கும். ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி திருப்பி போட்டு இன்னொரு சைடு வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் திருப்பறதுக்கு எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு. நான் சொல்லியிருக்க இதே அளவு மெஷர்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணி நீங்களும் மாவு அரைச்சிங்க அப்படின்னா paniyaram கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். பேக் சைடு வேகிறதுக்கும் ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கிறோம். இப்போ ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, சுட சுட Kuzhi paniyaram ரெடி ஆகிடுச்சு. மாவு மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா பசங்க ஸ்கூல் விட்டு வந்ததும் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்தில் ஈஸியான snacks ரெடி பண்ணி கொடுத்துடலாம். பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த Kuzhi paniyaram ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா டேஸ்டி ஃபுட் வித் வித்யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.